பட்டியல் மாற்றம் வேண்டும் வேண்டும் வேண்டும், கட்டாயம் வேண்டும். இது பாரம்பரியமே சேர சோழ பாண்டிய மரபுல வந்தவன் உழவு தொழில் சொந்தக்காரன். இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை சாமிக்கு நாங்க தாண்டா சோறே போடுறோன்னு எங்க வரலாறு சொல்லும் போது, இறைவனுக்கு நிவேத்தியம் படைப்பதற்கு, இறைவனுக்கு வழிபாடு செய்வதற்கு உண்ண உணவு கொடுக்கக்கூடியவர்கள் தேவேந்திர குல வேளாண் மக்கள் தான். இவன் எப்படி தாழ்ந்தவனாவான்? இதுதான் மிகப்பெரிய தோல்வி. விலை பேசி ஓட்டுகளுக்கு பணம் கொடுத்து ஓட்டுகளை பெற்று மிக பெரும் கோடீஸ்வரர்களாக, நீ எந்த கோவிலாக இருந்தாலும் அது தேவேந்திர மக்களுடைய நாட்டுக்கோவில்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று காண இருக்கும் சிறப்பு நேயர் தேவேந்திரகுல மடாதிபதி ஐயா குருமகா சன்னிதானம் ராஜேந்திர சுவாமிகள். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம் வணக்கம். திருச்சிற்றம்பலம் இந்திரிய சுராயணம் சொல்லுங்க.
இன்று தாங்கள் செல்லும் இடங்களெல்லாம் தங்களுக்கான சிறப்பை பல காணொலி காட்சிகளில்
திருச்சிற்றம்பலம். உண்மை
பார்ப்பது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது.
உண்மை.
அதே போல் இந்த பாத பூஜை முக்கியமான இது நிகழ்வுகள் எல்லாம் பார்க்கும்போது இத்தனை பாரம்பரியம் கொண்ட சமூகமாக இருக்கும் என்பதை அறிய முடிகிறது. இந்த நிகழ்வு, அதாவது தாங்கள் மடாதிபதியாக வருவதற்கு மூல காரணமாக இருந்த நிகழ்வு எது?
கருப்பொருள் நீங்க கேட்கறது வந்து தூண்டும் கருப்பொருள், தூண்டும் கருப்பொருள் அல்லது தூண்டும் இறைப்பொருள்.
கருப்பொருள். கருப்பொருள் சரியாக சொன்னால் அது கருப்பொருள் எது? கருப்பொருள் கண்டிப்பா
ஆன்மீகம் என்பதால் அது இறைப்பொருள் என்று சொன்னால் சரியாக இருக்கும் என்று கருதுகிறேன்.
சரியா.
எங்கள் ஊர், நான் கோவை பேரூர் நாட்டை சார்ந்தவன்.
ஓ,
கோவை பட்டீஸ்வரம் உடையார் என்பது எங்கள் தேவேந்திர குல வேளாண் சமுதாயத்தினுடைய நாட்டுக்கோவில். இது கரிகால சோழன் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு சிறப்பான கோவில். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. இந்தியாவில் மொத்தம் 3 பட்டீஸ்வரங்கள் உண்டு. ஒன்று கங்கை நதி பட்டீஸ்வரம், இன்னொன்று பழையாறை பட்டீஸ்வரம், மூன்றாவது சோழ மண்டலத்தினுடைய மேற்கு எல்லையாம் பேரூரில் அமைந்திருக்கக்கூடிய பட்டீஸ்வரம். சோழர்கள் தங்களுடைய பேரரசை அவ்வாறு அவர்கள் பட்டீஸ்வரத்தை எல்லையாக வைத்திருக்கிறார்கள். இத்தகைய கோவிலினுடைய தல வரலாறை படிக்கின்ற வாய்ப்பு எனக்கு கிட்டியது. என்னுடைய பாட்டன், என் அப்பாவின் அப்பா ரங்கசாமி பண்ணாடி அந்த தல வரலாறு புத்தகம் 60களில் வெளியிட்ட அந்த புத்தகம் வைத்திருந்தார். அதை படிக்க நேர்ந்த பொழுது அதில் தல வரலாறில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், பேரூர் நாட்டினுடைய சிறப்புகளை எல்லாம் சொல்லுகிறார்கள். இந்த நாட்டினுடைய சிறப்பே இந்த பட்டீஸ்வரம் தான். இந்த பட்டீஸ்வரத்தினுடைய சிறப்பு என்னவென்றால் பட்டீஸ்வர பள்ளனும் பச்சை நாயகி பள்ளத்தியும் தான் என்று சொல்லுகிறார்கள்.
அவர் ஏன் சொன்னார்கள் என்றால், அனைத்து கடவுளர்களும் தேவேந்திரகுல வேளாளர்களாக, பள்ளர்களாக, குடும்பனார், காலாடி, மூப்பனார், பழகனார், பணிக்கனார், வயக்காரர் என்ற பட்டங்களை பெற்ற மல்லர் இனமான தேவேந்திரகுல வேளாளர்களாக உழவு தொழில் செய்தார்கள் பேரூரில் என்பது அந்த கோயிலுடைய சிறப்பு. இதை படிக்கின்ற பொழுது பல கேள்விகள் எழுகின்றன. அந்த நிகழ்வை வர்ணிக்கிறார் சுந்தரமூர்த்தி நாயனார், வர்ணித்தார். அதை இவர் சொல்லுகிற பொழுது எப்படி சொல்லுகிறார் என்றால், அக்ரிணையாகவும் உயர்திணையாகவும் ஆண்டவனே நீயே இருக்கிறாய் என்ற தத்துவத்தை சொல்ல வருகிறார். அவ்வாறு சொல்லுகிற பொழுது உயர்திணையை கடவுளாகவும் அக்ரிணையை பள்ளர்களாகவும் சுட்டி காட்டுகிறார் கச்சியப்பர் 200 ஆண்டுகளுக்கு முன்பு. அதாவது நம்முடைய பேரரசு வீழ்ந்ததுக்கு பின்னர் தொடர்ந்து நம்மை வீழ்த்துகிற ஒரு செயலை இலக்கியங்கள் மூலமாக, பள்ளி இலக்கியங்கள் பள்ளி ஏசல்களாக எவ்வாறு படைக்கப்பட்டதோ அதில் உயர்வு நவிற்சி கூறி எழுதப்பட்ட இந்த பட்டீஸ்வர பெருமானுடைய தலவரலாறில் நம்மை இழிவுபடுத்தி பதிவு பண்ணுகின்றார்கள். அக்ரிணையாக என்று சொல்லுகிறார்கள் நம்மை சுட்டி காட்டுகிற பொழுது. ஆனால் அங்கு அக்ரிணை என்றால் இலக்கணம் சொல்லுவது அது என்று சொல்லக்கூடிய பொருள்களை, நாத்து, நத்தை, மழு, உழவு கருவிகள், இவைகளெல்லாம் அங்கு இருக்கக்கூடிய அது என்று சொல்லக்கூடிய அக்ரணை பொருட்கள். அங்கு உயர்திணையாக இருப்பது என்னவென்றால் இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்கள் தான் உழவர்களாக உயர்திணையாக அங்கு சுட்டிக்காட்டப்பட வேண்டிய இடத்திலே அவர்கள் மிக சூட்சமமாக நம்மை தாழ்த்துகின்ற ஒரு சூழலை நான் படிக்க நேர்ந்தது. ஆக ஒன்றை புரிந்து கொண்டேன், இந்த ஆன்மீகம் என்பது நமக்குடையது. இந்த தலங்களில் மக்களை வழிபடக்கூடிய அளவுக்கு, மக்கள் வழிபடக்கூடிய அளவுக்கு இந்த உழவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்ற உண்மையை சோழருடைய காலத்திலே பேரூர் பட்டீஸ்வரத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த உண்மையை தெரிந்த பின்னர் நாம் ஆன்மீகத்தை கையில் எடுத்தால்தான் நம் மக்களை நெறிப்படுத்த முடியும். கடவுள் கடவுளாக நீங்களே இருந்திருக்கிறீர்கள், உங்களை கடவுள் கடவுள் என மக்கள் வணங்கி இருக்கிறார்கள். ஆக இந்த ஹிந்து தர்மத்தில் மிக உயரிய இடத்தில் இருக்கக்கூடிய இந்த மக்களை ஒருங்கிணைப்பதற்கு இந்த பண்டிகையை நான் பயன்படுத்தினேன். இதற்காக இந்திர விழா விளக்க தெருமுனை கூட்டங்களை நடத்தினேன். இன்று அந்த பண்டிகை என்பது நடவு உற்சவமாக, ஆணி திருமஞ்சனமாக, நாற்று வெள்ளியாக, பொன்னேர் பூட்டுகிற உழவு பண்டிகையாக இன்று மக்கள் திரள் பண்டிகையாக மாறி இருக்கிறது என்றால், அடியேனும் என்னை சார்ந்த பேரூர் நாட்டை சார்ந்த கோவை மாவட்டத்தை சார்ந்த, ஏன் ஈரோடு மாவட்டத்தை சார்ந்த, நீலகிரி மாவட்டத்தை சார்ந்த இந்த இளைஞர் பெருமக்கள் எல்லாம் சேர்ந்து இன்று அது மக்கள் திரள் பண்டிகையாக மாற்றி காட்டியிருக்கிறோம். இந்த நிகழ்வுதான் என்னை நிரந்தரமாக மக்களை ஆன்மீக நெறிப்படுத்த வேண்டும், பொது ஒழுக்கம் தனி மனித ஒழுக்கம் இவைகள் வந்தால்தான் இந்த இனம் என்று மனித இனம் செம்மைப்படும் என்பதை புரிந்து கொண்டு ஆன்மீகத்திற்குள் நான் நுழைந்தேன். இதுதான் நீங்க கேட்ட கேள்விக்கான மிகச் சுருக்கமான பதில். என்னை தூண்டுகின்ற கருப்பொருள் இறைப்பொருள் அப்பன் பேரூர் பட்டீஸ்வரன் தான். ஆகவேதான் என்னால் இப்ப தேவேந்திர மடாதிபதியாக குருமகா சன்னிதானமாக இன்று நம்மால் அது சுயம்புவாக, ஏனென்றால் உலகத்தில் தேவேந்திரனுக்கான மடங்கள் கிடையாது, தேவேந்திர மடாதிபதிகள் கிடையாது. இந்திர வழிபாடு சைவ சமயத்தை பொறுத்தவரையிலும் என்றால் வீரசைவம் இருக்கிறது, ஆதிசைவம் இருக்கிறது, சுத்த சைவம் இருக்கிறது, இவர் லிங்காயத்துகள் இருக்கிறார்கள் என்று எத்தனையோ பிரிவுகள் இருந்தாலும் இந்த சைவ சமயத்தின் ஊற்றுக்கண்ணான இந்திர சமயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சைவ சமயத்தினுடைய ஊற்றுக்கண்ணான இந்திர சமயத்தை மக்களுக்கு போதிக்கின்ற சுயம்புவாக நான் வெளியே வர வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளானேன்.
அது குறிப்பாக நீங்கள் தாங்கள் செல்லும் இடங்களில் அதாவது ஆன்மீகம் பற்றி பேசும் பொழுதோ அல்லது எடுத்து கூறும் பொழுது ஆமாம், இளைஞர்கள் மத்தியில் வரவேற்பு எப்படி?
மிகச் சிறப்பாக இருக்கிறது. இன்று கூட என்னுடன் ஒரு தம்பி சதீஷ் அவர்கள் தங்கினார்கள். ஆன்மீகவாதியாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர். அவருக்கு தெரியவில்லை, இந்து சமயத்தில் நீ யார் என்று கேட்டால் நமது மக்களுக்கு தங்களை தனிப்பட்ட முறையில் அடையாளப்படுத்த புரிவதில்லை. இந்து சமயத்தில் யார் என்று கேட்டால் SC BC MBC என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். சாதிய கூறுபாடுகள் காட்டி இந்து சமயத்தை சுட்டி காட்டுவதில்லை. இந்து சமயத்தில் நீ சைவனா, வைணவனா, கௌமாரமா, கணோபாத்தியமா, இப்படி பல பிரிவுகள் இருக்கின்றன. சிவனை வழிபட்டால் அது சைவ சமயம், திருமால் பெருமாளை வழிபட்டால் அது வைணவ சமயம், விநாயகரை வழிபட்டால் அது கணோபாத்திய சமயம், முருகனை வழிபட்டால் அது கௌமார சமயம், சக்தியை வழிபட்டால் அது சாக்தம் வழிபாடு. அதையெல்லாம் தாண்டி எல்லாத்துக்கும் ஊற்றுக்கண்ணான குலதெய்வ வழிபாடு. இந்த வழிபாடுகளை நாம் சரியாக சொல்ல தெரிய வேண்டும். நான் யார் என்று கேட்டால் இப்பொழுது இந்திரேஸ்வர மடாதிபதி, தேவேந்திர மடாதிபதி, நீங்கள் யார் இந்து சமயத்தில் என்று கேட்டால் நான் சொல்லுவேன், நான் இந்து சமயத்தில் இந்திர சைவ சமயத்தை சார்ந்தவன் என்று.
அத்வைத கோட்பாட்டை சார்ந்தவன் என்று, வழக்கை பிரிவை சார்ந்தவன் என்று. என்னுடைய மூலக்கூறு எதுவென்றால் என்னுடைய குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடு குடும்ப வழிபாடு. ஒரு குடும்பம் என்றால் அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி எல்லாம் சேர்ந்து வணங்குவது குடும்பம். அதற்கு பின்னர் ஊர் வழிபாடு, அதற்கு பின்னர் நாட்டு வழிபாடு, அதற்கு பின்னர் பேரரசு வழிபாடு. பாண்டிய நாட்டின் பேரரசு வழிபாட்டுடைய மையம் எதுவென்று கேட்டால் மதுரையம்பதி கோயில், மீனாட்சி அம்மன் கோயில் பேரரசு வழிபாட்டுக்கு உண்டான கோயில். சோழ மண்டலத்தினுடைய வழிபாட்டு மையம் எதுவென்றால், பேரரசு வழிபாட்டு மையம் என்றால் தஞ்சை பெரிய கோயில், ராஜராஜேஸ்வரமுடையார் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட கோயில் பேரரசு கோயில். ஆக இந்த தமிழர்களுடைய வாழ்வியல் தத்துவமே கோவில்களில் அடங்கி இருக்கிறது. மக்கள் கூடுகிற மையங்களாக, மக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய மையங்களாக, மக்களை நன்னெறிப்படுத்துகிற மையங்களாக, மக்களின் வாழ்வியலை நெறிப்படுத்தி அவர்களை சீராக தங்களுடைய நாட்டில் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்கு தனிமனித ஒழுக்கம், பொது ஒழுக்கத்தை ஆன்மீகம்தான் கற்பிக்கிறது. ஆகவே இந்த சேர சோழ பாண்டியர்கள் எங்கள் மக்களுக்கு அனைத்து கோவில்களிலும் சிறப்புரிமை கொடுத்திருந்தார்கள். காரணம் என்னென்றால், முடியாட்சியில் உழவருடைய படைதான் மிகப்பெரிய படை. உழவன் தான் மண்ணின் மைந்தன், உழவன் தான் மண்ணுரிமை பெற்றவன். அவன் உயிரை கொடுத்து தன்னுடைய பேரரசை காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கை அந்த சேர சோழ பாண்டியரிடத்தில் இருந்த காரணத்தினால் இந்த உழவர் இனமான எங்களை அவர்கள் கோவிலுக்குள் ஆண்டவனாக, ஆண்டவனுக்கு திருமணம் செய்து வைக்கின்ற தேவேந்திரனாக எங்களை படைத்தார்கள். ஆக இவ்வளவு உயர்ந்த பிறப்பிலே பிறந்த நான் என்னை எவ்வாறு வெளிப்படுத்த வேண்டும் என்பதை புரிந்து கொண்ட நான், என் மக்களை எவ்வாறு நெறிப்படுத்த வேண்டும் என்பதை கற்றுக்கொண்ட நான் சுயம்புவாக வெளியிலே தேவேந்திர மடாதிபதியாக, குருமகா சன்னிதானமாக என்னை அடையாளப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருந்தது. இதுவரையிலும் இல்லை. இனிமேல் நம்முடைய மக்களை ஆன்ம நெறிப்படுத்தினால் மட்டுமே நாட்டில் நீதி நிலைக்கும் என்பதற்காக நாம் இந்த வாழ்வியலை மேற்கொண்டிருக்கிறோம்.
குறிப்பாக தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு எத்தனை எண்ணற்ற கோயில்களில் பரிவட்டம் போன்றவை வழங்கப்பட்டால் குறிப்பிடத்தகுந்த கோயில்களாக எதை நம்ம பார்க்கலாம்?
பேரரசு கோவில், நாட்டு கோவில். இப்ப பேரரசு கோயில் என்றால் தஞ்சை பெரிய கோயில் பேரரசு கோயில். அதில் இருந்த மராட்டியர் மீது சென்றதால் நம்ம பேரரசு கோவில்களில் தஞ்சை பெரிய கோவிலில் இப்பவும் நம்மை அழைக்கிறார்கள் அவர்கள். பசுபதி பாண்டியனார் இருக்கிற பொழுது நாங்கள் சென்று அங்கு இந்திர பூஜை நடத்தி இருக்கிறோம். அந்த தஞ்சை பெரிய கோவிலிலே இருக்கக்கூடிய அந்த மூலவர் லிங்கமே இந்திரலிங்கம் தான் என்பது நிறைய பேருக்கு தெரியாது. சோழர்கள் இந்திர வழிபாட்டை நடத்தி இருக்கிறார்கள், இது யாருக்கும் தெரியாது. ஆக நாங்கள் அங்கேயும் அந்த விழாக்களில் கலந்து கொள்ளுகிறோம். அதே போன்று பாண்டிய பேரரசுடைய வழிபாடு என்றால் இப்பவும் நமக்கு தெரியும். மதுரை கோவிலிலே நம்ம மக்களுக்கு கூடிய சிறப்பு உரிமைகள், திருமணத்திற்கு மாங்கல்யம் எடுத்து கொடுக்கக்கூடிய உரிமை, அவளுக்கு நாம் தான் உணவளிக்கிறோம் என்பதை சிந்தாமணியில் அறுவடை செய்கிற உரிமை, இதெல்லாம் நம்முடைய மூல வரலாற்றினுடைய பேரரசு கோவில் இருக்கக்கூடிய உரிமைகள். நாட்டுக்கோவில் என்று எடுத்துக்கொண்டால் பேரூர் பட்டீஸ்வரம் நாட்டுக்கோவில், அதே போல சோழ மண்டலத்தில் இருக்கக்கூடிய பிற கோயில் எல்லாமே நம்முடைய மக்களுடைய நாட்டுக்கோவில்கள். அங்கு இறைவனுக்கு நிவேத்தியம் படைப்பதற்கு, இறைவனுக்கு வழிபாடு செய்வதற்கு உண்ண உணவு கொடுக்கக்கூடியவர்கள் தேவேந்திர குல வேளாண் மக்கள் தான். இவன் எப்படி தாழ்ந்தவனாவான் இதுதான் கேள்வி. அதை போன்றே பாண்டிய மண்டலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சிவன் கோயிலும் நம்முடைய நாட்டுக்கோவில். அது நெல்லையப்பர் கோவிலாக இருக்கலாம், அல்லது தென்காசி விஸ்வநாதர் கோயிலாக இருக்கலாம், அல்லது குற்றால நாதர் கோயிலாக இருக்கலாம். நீ எந்த கோவிலாக இருந்தாலும் அது தேவேந்திர மக்களுடைய நாட்டுக்கோவில். பேரரசு கோவில் என்றால் இன்று இருக்கக்கூடிய இரண்டு மையங்கள், ஒன்று பாண்டிய பேரரசன் மதுரை கோயில், இன்னொன்று சோழ பேரரசனுடைய ராஜராஜ சோழனுடைய கோயில்.
தேவேந்திரகுல வேளாளர்கள் மீண்டும் எழுச்சி பெறுவதற்கு எடுக்க வேண்டிய ஆயுதம் ஆன்மீகமா அரசியலா?
ஆன்மீகம் மட்டுமே. ஆன்மீக அரசியல். ஆன்மீக அரசியல் என்றால் மக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய எல்லா செயல்பாடும் அரசியல் தான். ஆன்மீகம் என்றால் ஆன்மீகம் தான் ஒழுக்கமாக குடும்பம் குடும்பங்களாக தேர்வார்கள். நீங்கள் ஜாதி சங்கம் என்று சென்று விட்டால் ஆண்கள் மட்டுமே கூடுவார்கள். அரசியல் கட்சி என்று சொல்லிவிட்டால் ஆண்கள் மட்டுமே கூடுவார்கள். ஆனால் இப்பொழுதெல்லாம் கதை மாறிவிட்டது. சோறு 100 பீரு என்ற முறையிலே ஒரு கோட்டர் பிரியாணிகளை கொடுத்து கூட்டம் சேர்த்துக்கிற ஒரு ஏழை மக்களாக வைத்திருக்கும் வரையிலும் தான் ஆட்சியாளர்கள் ஆட்சியாள முடியும் என்ற கொள்கையின் அடிப்படையிலே மக்களை கூலிகளாக வைத்திருக்கிறார்கள். ஆனால் ஆன்மீகத்துக்குள் அப்படி அல்ல. ஆன்மீகத்திற்குள் தனி மனித ஒழுக்கம் பராமரிக்கப்படுகிறது. ஆகவே அங்கு குடும்பம் குடும்பமாக கூடுவார்கள். இந்த ஒழுக்க நெறிப்பட்ட வாழ்க்கை அரசியலுக்கு தேவை என்றால் ஆன்மீக அரசியல் செழிக்க வேண்டும். ஆன்மீகத்துக்குள் மக்கள் எந்த அளவுக்கு நுழைகிறார்களோ அந்த அளவுக்கு நாட்டினுடைய அரசியல், சமூகம், பொருளாதாரம், ஆன்மீகம் இவைகளெல்லாம் சிறந்து விளங்கும். மைய அரசு ஆகவேதான் அவர்கள் பண்பாட்டு அரசியல் நடத்துகிறார்கள். இதற்கு பேர் பண்பாட்டு அரசியல், ஆன்மீக அரசியல் என்றே சொல்லலாம். இங்கு ஊழல்வாதிகள் வருவதற்கு வாய்ப்பில்லை. தன்னை முழுமையாக ஒப்பு கொடுத்து கொண்டவர்கள் தான் இந்த அரசியல் கட்சியில வர முடியும். அது எந்த ஆன்மீகம் கலந்து எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி. ஆனால் ஆன்மீகம் வேறு அரசியல் வேறு என்று பேச ஆரம்பித்ததனுடைய விளைவு இன்று சாத்தான்கள் நாட்டை ஆளுகிற நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறோம். எந்த மந்திரி எடுத்தாலும் ஊழல், அவன் மேல் ஊழல் குற்றச்சாட்டு, அவன் மேல் வழக்குகள், அவனை கொண்டு போய் சிறையில் அடைக்கின்ற ஒரு இழிந்த நிலை. இந்த நிலையெல்லாம் தமிழனுடைய வாழ்வியலுக்கு புறம்பான வாழ்வியல், அறம் சார்ந்த வாழ்வியல் அல்ல. இவரெல்லாம் மரம் சார்ந்த வாழ்வியல். அறத்துக்கு எதிரானது மரம். இது சட்டத்துக்கு புறம்பானவர்கள் கையிலே மக்களாட்சி சிக்கிக்கொண்டு அல்லல் பட்டு கொண்டிருக்கிறார்கள் மக்கள். இவைகளை எல்லாம் நீங்கள் களைய வேண்டும் என்றால் மக்கள் ஆன்மீக நெறிப்பட வேண்டும்.
ஆகவேதான் முடியாட்சி காலத்தில் ஆன்மீகத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அவர்கள் கோவிலுக்கு மட்டுமல்ல, ராஜராஜ சோழனை பொறுத்தவரையிலும் அவன் எல்லா சமயத்தவரையும் நேசித்தான். சமணர்களை நேசித்தான், பௌத்தத்தை நேசித்தான், வைணவத்தை நேசித்தான், சைவத்தை நேசித்தான். என்றால் என்ன காரணம் என்றால், இந்த சமயவாதிகளுக்கு நிலப்புலன்களை கொடுத்து தானங்களை கொடுத்து அதுக்கு பெயர் மங்கள சாசனம் செய்து வைத்து மக்களை நெறிப்படுத்துங்கள் என்று முடியாட்சியிலே சொன்னார்கள். மக்களை நெறிப்படுத்துவதென்றால் மக்கள் மத்தியிலே நேரடியாக சென்று நெறிப்படுத்துவது. அவ்வாறு மக்கள் நெறிப்படுத்துகிற பொழுது மக்கள் மத்தியில் சட்டம் ஒழுங்கை பாதுகாத்து பராமரித்து அதை மதிக்க வேண்டும் என்ற எண்ணம் மக்களுக்கு வரும் என்ற எண்ணம் ஆட்சியாளர்களுக்கு இருந்தது. ஆனால் இன்று நிலை அப்படி அல்ல. ஆன்மீகம் வேறு, அரசியல் வேறு என்றால் என்ன அர்த்தம்? அரசியலுக்கு மனசாட்சி தேவையில்லை, ஆன்மீகத்துக்கு தான் மனசாட்சி. ஆக ஆன்மீகவாதி அரசியல்வாதியாக வந்தால் மட்டும்தான் நாடு உருப்படும் என்ற தத்துவத்தை உடைத்திருந்தார்கள். ஆகவே நாம் ஜனநாயகத்தில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். மிகப்பெரிய தோல்வி. விலை பேசி ஓட்டுகளுக்கு பணம் கொடுத்து ஓட்டுகளை பெற்று மிக பெரும் கோடீஸ்வரர்களாக மானம் ஈனம் சூடு சுரணை எதுவுமே இல்லாமல் குடிகாரர்களை உருவாக்குகிற ஒரு நாடாக தமிழ்நாடு மாறி இருக்கிறது என்றால் தமிழன் தன்னுடைய ஆன்மீக வாழ்க்கையை இழந்ததுதான்.
குறிப்பாக பட்டியல் மாற்றம், தேவேந்திரகுல வேளாளர்கள் ஒரு சாரார் பட்டியல் மாற்றம் வேண்டும், ஒரு சாரார் பட்டியல் மாற்றம் பற்றி யோசிப்போம், இன்னும் ஒரு சாரார் பட்டியல் மாற்றம் என்பதே வேண்டாம். நீங்கள் இந்த இதில் மூணு இதில் நீங்கள் ஐயா குருமகா சன்னிதானம் எந்த இதில் வர்றீங்க?
நீங்க பட்டியல் மாற்றம் வேண்டும் வேண்டும் வேண்டும், கட்டாயம் வேண்டும். இது வேண்டாம் என்று சொல்வதற்கெல்லாம் இதில் ஒன்றுமே இல்லை. எந்த கருத்தை எடுத்துக்கொண்டாலும் அந்த கருத்து ஆளுமைகள் மெஜாரிட்டி மைனாரிட்டி என்று இருக்கிறது அல்லவா? Majority will rule the country. Majority சொல்றதா சட்டமாக, அவன் தான் நாட்டை ஆள முடியும். அதுதான் ஜனநாயகம். இங்க வந்து நான் பாரம்பரியமே சேர சோழ பாண்டிய மரபுல வந்தவன், உழவு தொழில் சொந்தக்காரன், இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை சாமிக்கு நாங்க தாண்டா சோறே போடுறோன்னு எங்க வரலாறு சொல்லும் போது என்னை இழிந்தவனா பார்க்கக்கூடிய சூழலை எது உருவாக்குச்சு? எந்த சூழல் எங்களை இழிந்தவனா பார்க்க வச்சது? அதை எப்படி மாத்தி இருக்கான்? இது என்னுடைய வரலாறா? கருணாநிதி ஒரு முறை சுட்டி காட்டினார். சுந்தரலிங்கத்தை சுட்டி காட்டுகின்ற பொழுது பண்டாரக வன்னியன் என்ற அந்த நூலிலே இவன் தான் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த சுந்தரலிங்கம் என்று கருணாநிதி சுட்டிக்காட்டினார். நான் தெரியாமல் கேட்கிறேன், விடுதலைக்காக போராடியவன் எவனா தாழ்த்தப்பட்டவன், உயர்த்தப்பட்டவன், பிற்படுத்தப்பட்டவன் எவனா இருக்கானா? அங்கு ஒரே குறிக்கோள், வெள்ளையனை வெளியேற்றுதல், மண்ணுக்காக போராடுதல். இதில் கூட சாதியத்தை அடையாளப்படுத்தி கொச்சைப்படுத்தி அவருடைய தியாகத்தை இழிவுபடுத்திய ஒரு நாடுதானே இது. ஆகவேதான் படித்தவர்கள், பண்புள்ளவர்கள், கற்றவர்கள், விஷய ஞானம் தெரிந்தவர்கள் அவர் என்ன சொல்கிறார்கள்? முதலில் இந்த எஸ்சி லிஸ்ட்ல இருந்து வெளியே போயிரு, ஏனென்றால் இன்று இதை வைத்துத்தான் மனிதனுடைய வரலாற்றை கணிக்கிறான். தாழ்த்தப்பட்டவன் அவ்வளவுதான், அவன் அர்ஜுனன் அவ்வளவுதான், அவன் ஆயதிராடன் அவ்வளவுதான். அவனுடைய கல்வி அறிவு எதுவாக இருந்தாலும் அதை தூக்கி எறிகிற மனோபாவம் இருக்கிறது. ஒன்றை நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். ராணுவ மந்திரியாக இருந்தார் ஜெகஜீவன் ராம். 40 ஆண்டு காலங்கள் அசைக்க முடியாத சக்கரவர்த்தி இந்திய பாராளுமன்றத்திலே. என்ன சொன்னான்? சாதாரண ஒரு குடிமகன் சுட்டி காட்டுறான், ஹரிஜனன் இந்த நாட்டினுடைய ராணுவ மந்திரி ஆனார், ஹரிஜனன் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி ஆனார், மலைவாழ் மக்கள் எஸ்டி இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி. எதை ஜாதியை வைத்து ஒருத்தனுடைய தராதரத்தை எடை போடுகிற ஒரு இழிநிலை எவ்வாறு வந்தது? தாழ்த்தப்பட்டவன், பிற்படுத்தப்பட்டவன், முற்படுத்தப்பட்டவன் என்று மனித இனத்தை கூறுகளாக பிரித்துதான் வந்த வம்பு. அப்ப நான் என் மரியாதையை தேடிக்கொள்ள வேண்டும் என்றால் நான் இந்த அர்ஜுன பிரிவிலிருந்து வெளியேறியாக வேண்டும்.
பட்டியல் மாற்றத்தை ஆதரிக்கிறீர்கள்,
ஆதரிப்பேன். அதற்காக நான் எவ்வளவு மேடை வேணாலும் ஏறுவேன், சிறையும் செல்லுவேன்.
வேற சாமி,
நீங்க சொன்ன பாதி மேல ஓடிடுச்சு.
ஒரு அதாவது ஆன்மீகத்தை தலைமையாக ஏற்றுக்கொண்டு செயல்பட்டு வரும் தாங்கள் பட்டியல் மாற்றத்திற்கான அவசியம் என்ன என்பதை எதனால் அது அவசியம் என்று கருது?
இல்லைண்ணா, அவசியம் என்பதை நான் முன்னாடியே சொல்லிவிட்டேன் உங்களிடத்தில். இது கட்டாயமாக நிகழ வேண்டிய ஒன்று. இது எங்களுடைய வரலாறு அல்ல. இந்த பட்டியலை பற்றி சட்டம் எப்பொழுது வருகிறது? 1936. அதுவும் கோவை மாவட்டத்தில் எங்களை எப்பொழுது மாற்றினான் பண்ணாடிமார்களை என்றால் 1956 காமராஜர் பட்டியல் அவர் ஆட்சியிலே எங்களை எஸ்சியாக மாற்றுகிறார். இது எங்களுடைய வரலாறு இல்லையே. எங்களுடைய வரலாறு என்பது மனித இனத்தோடு தொடர்புடையது, உழவோடு தொடர்புடையது, போரோடு தொடர்புடையது. ஏறும் போரும் எங்கள் இனத்தினுடைய வாழ்வியலாக கொண்டவர்கள் நாங்கள். அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது இந்த பட்டியல் மாற்றம் என்பது எங்களை திரித்து காட்டுகிறது, எங்களை இழிவுபடுத்தி காட்டுகிறது. இந்த பட்டியல் இனத்தில் சேர்க்கின்ற பொழுது, தாழ்த்தப்பட்டோர் பட்டியல் இனத்தில் சேர்க்கின்ற பொழுது, எனக்கு தெரிந்து என்ன சொல்வதென்றால் வரலாற்றிலே மிக கேவலமாக வாழ்ந்தவர்கள், மிக கேவலமான வாழ்க்கை. ஒவ்வொரு ஆண்மகனும் சென்று காவல்துறையிலே கையெழுத்து போட வேண்டிய கட்டாயத்தில் இருந்த சமூகங்கள் எல்லாம் தன்னை ஜாதி இந்துக்கள் என்று சொல்லிக் கொள்கிற பொழுது மனித இனத்திற்கு உழவு செய்து உணவு கொடுத்த எங்களுடைய இனத்தை இழிவாக பார்க்கின்ற பொழுது அதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே எங்களை பொறுத்தவரையில் இந்த பட்டியல் இனத்திற்கு இனத்தை விட்டு வெளியில் செல்ல வேண்டும் என்ற கட்டாயம் எங்களுக்கு இருக்கிறது. ஒன்று. இதை ஆன்ற பெரும் கல்வியாளர்கள் செய்தார்கள். இது கல்வியாளர்கள் என்றால் குருசாமி சித்தரையா கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்சார், நாங்க கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்சோம். அதுக்கடுத்து நீங்க எடுத்தீங்கன்னா பசுபதி பாண்டியனார் அதை மக்கள் மத்தியில கொண்டு போனார்.
எங்களுக்கு வந்து தனி இடஒதுக்கீடு கொடு, எங்களுக்கு தேவேந்திர குல வேளாளர் பெயர் மாற்றம் கொடு, தனி இடஒதுக்கீடு கொடுன்னு அது அந்த இயக்கத்தில் தேவேந்திர கூட்டமைப்பில் நான் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் இருந்தேன். அவர் போனதுக்கப்புறம் மாநில பொதுச் செயலாளராக இருந்தேன். ஆக இது இந்த பட்டியல் மாற்றத்துக்காக வலியுறுத்திய தலைவர்கள் என்று எடுத்தால் நீங்க குருசாமி சித்தரை சொல்லலாம், அடுத்து பசுபதி பாண்டியனை சொல்லலாம். நீங்க திருச்சி மாவட்டத்தில் எடுத்துட்டீங்கன்னு சொன்னா ஐயா பாச ராஜேந்திரனை சொல்லலாம். நீங்க இப்போ நிறைய பேர் அரசியல் பண்ணுவாங்க. எப்படின்னா ஒரு தாழ்த்தப்பட்டவனா தன்னை காட்டிக்கிறது, ஒரு தலித்தா காட்டிக்கிறது, தனக்கு மட்டும் ஒரு பதவி வாங்கிட்டு போறது, ஒரு எம்எல்ஏ பதவி, ஒரு எம்பி பதவி, ஏதோ மற்றவன் போடுற பிச்சையில வாழ்ற மாதிரி நாங்கெல்லாம் ஷெட்யூல் காஸ்ட்டுங்கிறது. அப்புறம் தாழ்த்தப்பட்ட ஹரிஜன தலைவரை தாக்குகிறார்கள்னு சொல்லி அந்த பரிதாப நிலையை ஏற்படுத்தி தப்பித்துக் கொள்வது சட்டத்தில். இது மாதிரியான நிலையிலெல்லாம் எங்கள் மக்கள் இருக்கக்கூடாது என்று நாங்கள் கருதுகிறோம். எதுவாக இருந்தாலும் நேருக்கு நேர் சந்திக்க வேண்டும் என்ற நிலையை பாச ராஜேந்திரன் எடுத்துட்டீங்கன்னா அங்க திருச்சி மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி காட்டு கிட்டத்தட்ட 10,000 மக்கள் கூடினார்கள். அதில் அடியேனும் கலந்து கொண்டேன். அதில் பாச ராஜேந்திரனுடைய முயற்சி, அதை போன்ற சங்கருடைய முயற்சி, SM சேட்டனுடைய முயற்சி, அதை போன்றே அங்கிருந்த ரமேஷ் அவருடைய முயற்சி, அவர்களை ஒருங்கிணைந்தார்கள். ஒருங்கிணைந்து மக்களை திரட்டினார்கள். மக்களை திரட்டி பட்டியல் வெளியேற்றத்துக்காக அவர்கள் முழக்கமிட்டார்கள். பெயர் மாற்றம் விரைவில் நடந்தது. நாம் பாடுபட்டோம். இனமான சொந்தங்களே, பாராளுமன்றத்திலே 13 எம்பிக்கள் என்று பேசினார்கள் என்றால் அதற்கு நம்முடைய மக்கள் எழுதிய புத்தகங்கள் காரணம். மக்கள் உழைத்தார்கள், அதை நோக்கி நகர்ந்தார்கள், பட்டியல் வேண்டும் என்று கருதினார்கள். எங்களுடைய பாரம்பரிய பண்பாட்டு பெயரான தேவேந்திர குலவேளர் என்றுதான் எங்களை அழைக்க வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்தார்கள். ஆகவே அரசியல்வாதிகள் அதை பார்லிமெண்டில் பதிவு செய்தார்கள். எங்களுடைய இலக்கு என்ன? நாங்கள் இந்த மண்ணை ஆண்ட பரம்பரை, ஆகவேதான் நாங்கள் இந்த பட்டியல் விட்டு வெளியேற வேண்டும் என்று கெஞ்சுகிறோம், கூத்தாடுகிறோம், கதறுகிறோம், சிறை செல்கிறோம் என்று சொல்றதெல்லாம் அதற்காகத்தான். என்னுடைய பிறப்புரிமை, இது என்னுடைய பிறப்புரிமை. ஆகவே என்னை பிற்படுத்தப்பட்ட வகுப்பிலே சேர்த்து விடு, வேண்டாம் என்னை முற்படுத்தப்பட்ட வகுப்பிலே சேர்த்து விடு. ஆக மொத்தம் எங்களுக்கு அர்ஜுன பெயர் தேவையில்லை. அது முற்றிலும் குழி தோண்டி புதைக்க வேண்டியது. என்ன விஷயம் என்றால், இது மதமாற்ற சக்திகள் கூட கையில் எடுத்திருக்கிறார்கள். இவர்கள் அர்ஜுனர்களாக இருந்தால் மட்டும்தான் தங் மதமாற்ற முடியும் என்ற நிலையிலே மடாலயங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. கிறிஸ்துவ மடாலயங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அது மதம் மாறியவர்கள் அதே சமயம் ஹரிஜன சிந்தனையிலே இருந்து கொண்டு ஹரிஜன சாதியிலே பெண் கொடுத்து பெண் எடுத்தவர்கள், இவர்கள் எல்லாம் வேண்டாம் என்று சொல்லுவார்கள். ஆனால் அது மெஜாரிட்டி அல்லவே, அது மைக்ரோஸ்கோப் மைனாரிட்டி. இதில் மெஜாரிட்டி மக்கள் என்ன சொல்லுகிறார்கள்? ஹிந்துக்களாக இருப்பவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? நாங்கள் இந்த ஹரிஜன பிரிவிலிருந்து வெளியேற வேண்டும் என்று சொல்கிறார்கள். நாட்டுடைய விடுதலை வரலாறு தெரிந்தவர்கள் என்ன சொல்கிறார்கள்? அர்ஜுன பிரிவிலிருந்து வெளியேற வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். எங்களுடைய வாழ்வியல் உண்மையில் எங்கள் வாழ்வியல் தத்துவங்களை தெரிந்து கொண்டவர்கள், வாழ்வியல் வரலாற்றை கற்றுக்கொண்டவர்கள், எங்களுடைய பண்பாட்டை கற்றுக்கொண்டவர்கள். நாங்கள் என்ன மாட்டுக்கறி திங்கிற இனமா? நாங்கள் இவைகளெல்லாம் அன்றே சுட்டிக்காட்டினார்கள். 1936 சுட்டிக்காட்டினார்கள், எங்களை பட்டியல் இனத்தில் சேர்த்தாதீர்கள், தாழ்த்தப்பட்ட ஒரு பட்டியலில் சேர்த்தாதீர்கள், நீங்கள் அதில் சேர்த்திருக்கக்கூடிய இனத்தினுடைய வரலாற்றுக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, ஆகவே எங்களை சேர்த்தாதீர்கள் என்று எத்தனையோ அறிஞர்கள் கூறியதையும் மீறித்தான் நீதி கட்சியிலே எங்களை சேர்த்தினார்கள். என்றால் நீதி கட்சியிலே தெலுங்கர் ஆட்சியாளராக இருந்தார்கள். தொடர்ந்து தெலுங்கர்கள் இந்த மெட்ராஸ் பிரசிடென்சி என்ற இந்த ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு ஆகிய 4 மாநிலத்தை தொடர்ந்து தாங்களே ஆள வேண்டும் என்பதற்காக, தமிழர்களை சுக்குநூறாக உடைக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் பட்டியலினத்தில் மிகப்பெரிய இனமான தேவேந்திர குல வேளாளர்களை இணைத்தார்கள். இந்த சூட்சுமத்தை தெரிந்து கொண்டுதான் இப்பொழுது நாங்கள் பட்டியலிருந்து வெளியேறுகிறோம் என்று போராட இருக்கிறோம். அது இப்பொழுது அரசியலாக்கப்பட்டிருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு விஷயம்தான்.
கண்டிப்பாக தங்கள்
ஆமா,
அப்படியே அப்படியே கட் பண்ணிடுங்க. அடுத்தது.
இப்போ பட்டியல் வெளியேற்றம் என்று சொன்னால் ஏதோ திருச்சியிலே நடந்ததா, கோவையிலே நடந்ததா மட்டும் இல்லையே, எல்லா மாவட்டங்களிலும் எல்லா இடங்களிலும் இந்த போராட்டம் வெடித்திருக்கிறது அல்லவா? மக்கள் இப்பொழுது பட்டியல் வெளியேற்றம் எப்பொழுது நடக்கும் என்று தான் கேள்வி கேட்கிறார்கள். பட்டியல் வெளியேற்றத்தை யார் செய்கிறார்களோ அவர்களுக்கு தான் ஓட்டு போடுவேன் என்று சொல்லுகிறார்கள். அந்த அளவுக்கு மக்களை நாங்கள் திசை திருப்பி இருக்கிறோம். நீங்க அன்னைக்கு மதுரையில ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5000 10,000 பேர் கூடுனாங்க. கூடுன சோலை பழனிவேல்ராஜன் இருந்தாரு, நான் இருந்தேன். அங்க இருக்கக்கூடிய நிறைய பேர் தமிழ்நாட்டிலிருந்து களப்பணியில் இருக்கிற அத்தனை பேர் வந்திருந்தாங்க இல்லையா? அத்தனை பேரும் வந்துதானே குரல் கொடுத்தாங்க. மிகச் சிறப்பான வழியில அந்த பட்டியல் வெளியேற்றத்தை செய்ய வேண்டும், அரசுக்கு அழுத்தம் கொடுத்தார்கள். இன்று கூட ஒரு அகமுடைய சமுதாயத்தை சேர்ந்த அவர் பேர் என்னங்க, ஒருத்தர் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காரு, ஹைகோர்ட்ல. வேதா என்ற ஒரு அகமுடைய சமுதாயத்தை சார்ந்தவர் பட்டியல் வெளியேற்றத்துக்காக வழக்கு போட்டிருக்கிறார் என்று கேள்விப்பட்டேன். நம்ம இனத்தில் பிறந்தவனுக்கு கூட வழக்கு போட வேண்டும் என்ற எண்ணம் வரவில்லை. நம்மை சமமாக கருதுகிற நபர்கள் வேதா போன்றவர்கள் நம் பட்டியல் வெளியேற வேண்டும் என்று கருதுகிறார்கள். அது மட்டுமல்ல, பிற சமூகமும் நம்மளை பட்டியலிட்டு வெளியேற்ற வேண்டும் என்றுதான் கருதுகிறார்கள். அரசியல் லாபம் கருதி நம்மை அர்ஜுனாக வைத்திருக்க வேண்டும் என்று கட்டாயம் குறிப்பாக இந்த திராவிடியா கட்சிகளுக்கு இருக்கிறது. திராவிடியா கட்சிகள் தமிழனை பிரிக்க வேண்டும், தமிழனை ஒடுக்க வேண்டும், தமிழனை தாழ்த்தப்பட்டவனாக்க வேண்டும், தமிழன் அல்லாதவன் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்பதற்காகவே பெரும்பான்மை தமிழர்களை அர்ஜுனனாக வைத்திருக்கிறார்கள். அதில் ஸ்டாலின் என்பவர் முதன்மைப்படுவார் என்றே எனக்கு கருதுகிறது. எங்களுக்கு சுந்தரலிங்கத்திற்கு நீங்கள் சிறை வைத்து விட்டீர்கள் என்றால் நாங்கள் பட்டியலை விட்டு வெளியேற்றி விட்டோம் என்று பொருள் அல்ல. நீங்கள் உங்கள் வாயிலிருந்து இன்று வரை எங்களை தேவேந்திர குல வேளாண் என்று அழைக்கவில்லை. இதை நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆக நீங்கள் உங்களை பரிந்துரை கடிதத்தை அனுப்புங்கள். மத்திய சர்க்கார் அதைத்தான் சொல்லுகிறார். உங்கள் மாநில சர்க்கார் முதலமைச்சர் எங்களுக்கு அனுப்பவில்லை என்று சொல்லுகிறார். ஆகவே பரிந்துரை கடிதத்தை ஸ்டாலின் அவர்களே நீங்கள் அனுப்புங்கள். மத்திய சர்க்கார் எங்கள் பட்டியல் வெளியேற்றத்திற்கு ஆதரவு கொடுத்து தீர்மானம் போடுவார்கள் என்பது வெள்ளிடை மலையாக தெரிகிறது.
மிக்க நன்றி ஐயா. உங்களுடைய இந்த பொன்னான நேரத்தை ஒதுக்கி தந்தமைக்கு மிக்க நன்றி.
திருச்சிற்றம்பலம். சுந்தரேஸ்வராய நமக.